அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆவணி மாதத்தின் கடைசி நாள் சிவன் கோவிலுக்கு இதை வாங்கி தந்தால் உங்கள் குடும்பத்தில் உள்ள தோஷங்கள், அது எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும் சரி, தோஷங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் விலகி ஓடும் ஒரு சூட்சமம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக. சூட்சமத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. அன்பானவர்களே, ஆவணி மாதம் முடிய போகின்றது, புரட்டாசி மாதம் பிறக்கப் போகின்றது. புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரிய மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் நமது அறக்கட்டளை புரட்டாசி மாத வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த குழுவிற்கு கட்டணம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். டிஸ்பிளேல எங்களுடைய கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தந்திருக்கோம். நீங்கள் விருப்பம் இருந்தால் அதில் கட்டணத்தை செலுத்தி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா அந்த குரூப்போட லிங்க் கொடுத்துருவேன். இந்த குழு புரட்டாசி மாதம் முழுவதும் செயல்படும். ஒவ்வொரு நாளும் இந்த குழுவில் ஒரு எளிய சூட்சமம் சொல்லித்தரப்போகிறேன். ரொம்ப எளிய சூட்சமம், பெரியதா மந்திரம், பெரியதா வழிபாடு, பூஜை அப்படி அல்ல. மிக எளிய சூட்சமத்தை செய்யறதின் மூலமாக பெருமாளோட அருள் மட்டுமல்ல, அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் பெறலாம். புரட்டாசி மாத வழிபாட்டு குழுவுக்கு விருப்பமுள்ளோர் இணைந்து கொள்ளலாம். ஆவணி மாதத்தின் கடைசி நாள் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி முப்பத்தி ஒன்று திங்கட்கிழமை காலை நேரத்திலேயோ அல்லது மாலை நேரத்திலேயோ உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு செல்லுங்கள். அவ்வாறு போகும் பொழுது தீபம் ஏற்றுவதற்குண்டான நல்லெண்ணெய் உங்கள் சக்திக்குண்டான அளவுக்கு கால் லிட்டரோ அல்லது அரை லிட்டரோ அல்லது ஒரு லிட்டரோ வாங்கி சிவன் கோவிலில் அங்கே இருக்கவங்கள்ட்ட கொடுத்து தீபம் ஏற்றுவதற்கு இந்த எண்ணெயை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு தீப எண்ணெய் தானம் பதினாறாம் தேதி செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் தோஷங்களும் துன்பங்களும் நீங்கி குடும்பத்திற்கு மகிழ்ச்சி உண்டாகும், ஒற்றுமை உண்டாகும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கோங்க. உங்களால் ஆலயத்துக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, வேற யார் மூலமாவது எண்ணெயை சிவன் ஆலயத்திற்கு கொண்டு சேருங்கள், நல்லது நடக்கும். அன்பானவர்களே, ஒரு தகவல். பதினைந்தாம் தேதி, அதாவது நாளை, நமது அறக்கட்டளையின் சார்பாக ஒரு நாள் அறிமுக நவராத்திரி திருவிளக்கு மகிமை வாட்ஸ்அப் குழு நடக்க இருக்கின்றது. இந்த ஒரு நாள் குழுவில் பதினோரு ஆடியோக்கள் பதிவிடப்படும். நவராத்திரி பற்றிய மகிமைகள், ரகசியங்கள், சிறப்புகள், இந்த நவராத்திரியில திருவிளக்கு பூஜை செய்வதால் உங்கள் குடும்பத்தில் என்ன மாற்றம் ஏற்படும் என்பதை பதினோரு ஆடியோக்களாக பதிவிடப் போகின்றேன். இந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு எந்தவித கட்டணமும் கிடையாது, அனுமதி இலவசம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் தந்திருக்கேன். விருப்பமுள்ளோர் இணைந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.